அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தி வரும் கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பத்தையாயிரத்தை கடந்திருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் இராணுவம் தொடர்ச்சியாக நடத்தி வரும் கொடூரமான பாலஸ்தீன படுகொலையில் குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள், ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய பணியாளர்கள், சர்வதேச செஞ்சிலுவை சங்க பணியாளர்கள், பத்திரிகையாளர்கள் என எந்தவித பாரபட்சமும் இன்றி இஸ்ரேலிய இராணுவம் மிக கொடூரமான தாக்குதலை நடத்தி வருகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை உட்பட உலகின் பல்வேறுபட்ட மனித உரிமை அமைப்புகள், பல்வேறுபட்ட நாடுகள் இனப்படுகொலையை நிறுத்துமாறும் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை உடனடியாக வழங்குமாறு கோரிக்கை விடுத்த போதும் அவற்றையெல்லாம் புறந்தள்ளி இஸ்ரேல் ஒரு காட்டுமிராண்டித்தனமான படுகொலையை காசாவுக்குள் நிகழ்த்தி வருகின்றது. இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய பல்வேறுபட்ட தாக்குதல்களில் ராஃபா, கான்யூனிஸ், மத்திய காசா, தெற்கு காசா போன்ற பல்வேறுபட்ட பகுதிகளில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பதை கடந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இதுவரை அக்டோபர் ஏழாம் தேதி முதல் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தையாயிரத்தை விட அதிகரித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்கள், மீட்பு பணியாளர்களினால் மீட்கப்படாத உடல்கள், காணாமல் போனவர்கள் என இஸ்ரேலின் தாக்குதலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இதைவிட பல மடங்கு அதிகமாக இருக்கலாம் என சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் அச்சம் வெளியிட்டுள்ளார்கள். தென்கொரியாவின் அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் லீ ஜே மிஜுங் வெற்றி பெற்றார். தென்கொரியாவில் அதிபராக செயற்பட்ட ஜூன் சுக் யோல் கடந்த ஆண்டு டிசம்பரில் இராணுவ அவசர நிலை அறிவித்தார். இதையடுத்து அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு இடைக்கால அதிபராக காண்டக் ஷூ நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தென்கொரியாவில் அதிபர் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. நேற்று நடந்த அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் லீ ஜே மிஜுங் வெற்றி பெற்றார். இதனையடுத்து அவர் தென்கொரியாவினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். இந்நிலையில் அதிபராக பதவியேற்ற பின் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய லீ ஜோ மியுங் வடகொரியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அதேவேளை வடகொரியா அத்துமீறி செயல்பட்டால் அமெரிக்காவுடனான இராணுவ நட்பு மூலம் நாம் பதிலடி கொடுக்க தயங்கப் போவதில்லை என்றும் அறிவித்துள்ளார். ஆபத்தான உயிரியல் நோய்க்கிருமியை அமெரிக்காவுக்குள் கடத்திய சீன ஆராய்ச்சியாளர்கள் கைது. அமெரிக்காவின் உடைய நடவடிக்கைக்கு மறுப்பு தெரிவித்த சீனா. அபாயகரமான பூஞ்சையால் மனிதர்கள் மற்றும் கால்நடைகளுக்கு வாந்தி, கல்லீரல் பாதிப்பு, இனப்பெருக்க குறைபாடுகள் ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவைச் சேர்ந்தவர்களான ஜுன்கிங் லியான் முப்பத்தி மூன்று வயது, ஜூன் ஜோங் லிபு முப்பத்தி நான்கு வயது. இவர்களில் ஜூன் ஜோங் லிபு சீன பல்கலைக்கழகம் ஒன்றில் பணிபுரிந்து வருகின்றார். அங்கு அவர் நோய்க்கிருமிகள் குறித்து ஆராய்ச்சி செய்து வருவதாக கூறப்படுகின்றது.
இவர்கள் அமெரிக்காவின் பிரபல பல்கலைக்கழகத்தில் இதனை ஆராய்ச்சி செய்ய கடந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்கா வந்தார்கள். அப்போது எஃப் பி ஐ அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சுங்கத்துறையினருடன் இணைந்து விமான நிலையம் வந்த லியூவிடம் சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனையில் ஆபத்தான நோய்க்கிருமியை லியூ அமெரிக்காவுக்கு கடத்தி வந்ததாகவும் இந்த நோய்க்கிருமி வேளாண் பயங்கரவாத ஆயுதம் என்று விவரிக்கப்படும் ஒரு பூஞ்சை என்றும் கூறப்படுகின்றது. இந்த பூஞ்சை பயிர்களில் கருகல் ஏற்படுத்தும் மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கான பெரிய அளவிலான பொருளாதார இழப்புகளையும் ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் புசேரியம் கிராமினேரம் எனப்படும் பூஞ்சை கோதுமை, பார்லி, சோளம் மற்றும் அரிசி ஆகியவற்றில் ஒரு பாரிய நோயை ஏற்படுத்தும். இது உணவில் கலந்தால் பயிர்களை அழித்து மனிதர்கள் மற்றும் கால்நடைகளில் மிகப்பெரிய நோய் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக வாந்தி, கல்லீரல் பாதிப்பு மற்றும் இனப்பெருக்க குறைபாடுகளையும் ஏற்படுத்தும். இந்நிலையில் ஆபத்தான நோய் கிருமியை கடத்தும் முயற்சியில் ஈடுபட்ட லியூவை எஃப் பி ஐ அதிகாரிகள் கைது செய்து விசாரணை நடத்தியுள்ளார்கள். இதனை அவரது காதலியின் ஆராய்ச்சிக்காக கொண்டு வந்ததாக தெரியவந்ததை அடுத்து ஜுன்கிங் ஜியானும் கைது செய்யப்பட்டார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக எஃப் பி ஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாக கூறியுள்ள சூழ்நிலையில் சீன அரசு இது வேண்டுமென்றே சீனர்கள் மீது பழி சுமத்தும் நோக்கத்துடன் அமெரிக்க அரசு செயற்படுவதாகவும் இதில் அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் உள்நோக்கம் இருப்பதாக தெரிவித்திருப்பதுடன் அவர்கள் மீது முறையற்ற விதத்தில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் சுமந்தப்பட்டிருப்பதாக பதிலளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் நாட்டினுடனான பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ள வடக்கு வசிஸ்தான் மாவட்டத்தில் அந்நாட்டு பாதுகாப்பு படையினரால் பதினான்கு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பழங்குடியின மக்கள் அதிகம் வாழும் வடக்கு வசிஸ்தான் மாவட்டத்தின் தட்டாகல் பகுதியில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் உள்ளதாக பாகிஸ்தான் இராணுவத்தினருக்கு இரகசிய புலனாய்வு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் கடந்த ஜூன் இரண்டு மற்றும் மூன்றாம் திகதிகளில் அந்நாட்டு வீரர்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அப்போது பயங்கரவாதிகளின் பதுங்குமிடங்களில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இருதரப்புக்கும் இடையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பதினான்கு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பாகிஸ்தான் இராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அந்த பகுதியில் பயங்கரவாதிகள் இருப்பது உறுதியானதால் அவர்களுக்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பாகிஸ்தானின் பாதுகாப்பு படைகள் தங்களது நாட்டை விட்டு பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒழிக்க தயாராக இருப்பதாகவும் பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா விவகாரம் ரஷ்ய அதிபர் புடினுடனான தொலைபேசி பேச்சுக்கு பின்னர் ட்ரம்ப் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. உக்ரைனின் சமீபத்திய ட்ரோன் தாக்குதல் மற்றும் ஈரான் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் ஒரு நல்ல உரையாடல் நடந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவுக்குள் உக்ரைனின் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து ரஷ்ய விமான நிலையங்கள் மீதான சமீபத்திய தாக்குதலுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று புடின் தன்னிடம் கூறியதாகவும் நிச்சயமாக ரஷ்யா இதற்கு பதிலளிக்கப் போவதாக புடின் உறுதிப்படுத்தியிருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்த தொலைபேசி அழைப்பு உடனடி அமைதிக்கு வழிவகுக்காதென்றும் ட்ரம்ப் தன்னுடைய சமூக ஊடக பதிவில் எச்சரித்துள்ளார். இரு தலைவர்களும் ஈரான் குறித்தும் விவாதித்ததாகவும் மேலும் புடின் ஈரானுடனான அமெரிக்காவின் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு தன்னால் உதவ முடியும் என தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுவரை ரஷ்ய அதிபர் புடினுடனான தொலைபேசி உரையாடல்களின் பின்னர் சமாதான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்து வந்த சூழ்நிலையில் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் மூலோபாய விமானங்கள் அழிக்கப்பட்டதன் பின்னர் இடம்பெற்ற தொலைபேசி அழைப்பில் போர் நிறுத்தத்திற்கான எந்த சமிக்கையையும் தான் காணவில்லை எனவும் இது ஒரு ஆபத்தான சூழ்நிலை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை உக்ரைன் ரஷ்ய போரில் மேலும் பதற்றமான சூழ்நிலை அடுத்து வரும் நாட்களில் ஏற்படலாம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனியின் கொலோனில் இருந்து வெளியேற்றப்பட்ட இருபதாயிரம் மக்கள். ஜெர்மனியில் இரண்டாம் உலகப் போரின் குண்டுகள் செயலிழக்கச் செய்யப்பட உள்ளதால் கொலோனில் இருந்து இருபதாயிரம் பேர் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். இரண்டாம் உலகப் போரின் மூன்று குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலியாவின் மேற்கு நகரமான கொலானி மையத்தில் உள்ள கட்டடங்களிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இந்நடவடிக்கை நகரத்தில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய நகர்த்தலாகும். எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு முடிவடைந்த இரண்டாம் உலகப் போரில் எஞ்சியிருந்த மூன்று குண்டுகளை செயலிழக்கச் செய்ய நிபுணர்கள் தயாராகி வருகின்றனர். இதன் காரணமாக கொலோன் நகர மையத்தின் பெரிய பகுதிகள் நேற்றைய தினம் மூடப்பட்டன. சுமார் இருபதாயிரம் பேர் பாதிக்கப்பட்ட பகுதிகளை விட்டு வெளியேறுவதற்கு உத்தரவிடப்பட்டது. நகரின் முழு பழைய பகுதி, ஐம்பத்தி எட்டு கோட்டல்கள், மூன்று ரயில் பாலங்கள், டவுன் ஹால், நகர மையத்திலிருந்து ட்ரெயினின் குறுக்கே அமைந்துள்ள டியூட்ஸ் மாவட்டத்தின் தொடருந்து நிலையம், அருங்காட்சியகங்கள், ஒரு மருத்துவமனை, இரண்டு பராமரிப்பு இல்லங்கள் ஆகியவையும் இதில் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் தேசிய தொடருந்து நிறுவனமான டாச் பான் பல தொடருந்துகள் திருப்பிவிடப்படும் அல்லது ரத்து செய்யப்படும் என்று எச்சரித்துள்ளது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட இருநூறு பவுண்ட் தொண்ணூறு கிலோகிராம் குண்டுகள் மற்றும் ஒரு பவுண்ட் ஆகியன இரண்டு நாட்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் மேற்கொள்ளப்படும் மிகப்பெரிய வெளியேற்ற நடவடிக்கை காரணமாக ஜெர்மனியின் கொலோன் நகரத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது நேச நாட்டு படைகளின் முக்கிய குண்டுவீச்சு இலக்குகளில் ஒன்றாக கொலோன் இருந்ததால் வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்வது ஒன்றும் புதிதல்ல என்றும் அந்நகரின் மேஜர் தெரிவித்துள்ளார்.
பெங்களூர் அணியின் வெற்றி கொண்டாட்டத்தில் பதினேழு பேர் உயிரிழப்பு. ஐபிஎல் போட்டிகள் சோகமாக முடிவடைந்ததால் ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சி. பெங்களூரில் நேற்று நடைபெற்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தில் ஏற்பட்ட கடுமையான கூட்ட நெரிசலில் காரணமாக குறைந்தது பதினோரு பேர் உயிரிழந்துள்ளார்கள். இதனை இந்திய ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த சம்பவம் சின்னசுவாமி மைதானத்தில் நிகழ்ந்துள்ளது. ஐபிஎல் வரலாற்றில் முதல் முறையாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் கோப்பை வென்றதை கொண்டாட ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒரே நேரத்தில் மைதானத்தை சுற்றி ஒன்று கூடினர். இதன் காரணமாக மைதானத்தை சுற்றியும் வெற்றி பேரணி நடைபெறும் என்ற இடத்தை நோக்கியும் மிக பெரும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த நெரிசல் காரணமாக ஒரு பெண் உட்பட பதினொரு பேர் கொல்லப்பட்டார்கள். முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்துள்ளதாகவும் அதில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகுந்த மகிழ்ச்சியான தருணம் ஒரு பெரும் துயரமான நிகழ்வாக மாறியதாக சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் அதிர்ச்சியையும் வேதனையும் வெளிப்படுத்தியுள்ளார்கள். பெங்களூரு அணி வெற்றி பெற்றதன் காரணமாக அரசு சார்பில் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போதிலும் இந்த அசம்பாவிதம் காரணமாக அனைத்து வெற்றி கொண்டாட்ட நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக பெங்களூர் மாநில அரசு அறிவித்துள்ளது. அண்மைய சில நாட்களாக இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக ஹமாஸ் இயக்கத்தின் அல்கசாம் படைப்பிரிவு தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். ராஃபா, கான்யூனிஸ் மற்றும் வடக்கு காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளில் முன்னேறி வரும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது பதுங்கியிருந்து ஹமாஸ் நடத்தும் தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு இழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. இந்த நிலையில் ஜபாலியாவில் மெர்காவா டேங்குகள் கவச வாகனங்கள் சகிதம் உள்ளே நுழைந்த இஸ்ரேலிய இராணுவத்தின் வாகன தொடரணியை இலக்கு வைத்து அல்கசாம் போராளிகள் நடத்திய மிகப்பெரிய கன்னிவெடி தாக்குதலில் சிக்கி மெர்காவா டேங்கி ஒன்று சுக்குநூறாக்கப்பட்டது. இதேபோல ஒரு கவச வாகனமும் முற்றாக சிதைக்கப்பட்டதாகவும் இதில் நான்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயப்படுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவில் இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் ஆழப்படுத்துவது இஸ்ரேலை காசாவின் புதைகுழியில் மேலும் இழுக்க வழிவகுக்கும் என்று இஸ்ரேலிய போரியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ள சூழ்நிலையில் அண்மைய சில நாட்களாக இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்பட்டு வரும் உயிரிழப்புகள் இஸ்ரேல் இராணுவ வட்டாரத்திலும் இஸ்ரேலிய அரசியல் வட்டாரத்திலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.